என் தலைவராகிய கடவுளே, உம் பெயரை முன்னிட்டென்னை மீட்டருளும். என் தலைவராகிய கடவுளே, உம் இனிமை பொருட்டென்னை மீட்டருளும். நானோ எளியவன், நானோ வறியவன், என் இதயம் என்னுள் புண்பட்டது. ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.
அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரம் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு பை, இடக்கச்சியில் செப்பு காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கியொன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உடனிருக்கவும் அறிவிக்கவுமே இயேசு தாம் விரும்பியவர்களை திருத்தூதர்களாக அழைத்தார். தன் உடனிருந்தவர்களை நற்செய்தி அறிவிக்க இயேசு அனுப்புவதும் அவர்கள் நற்செய்தியை அறிவிப்பதும் தான் இன்றைய நற்செய்தியாக அமைந்துள்ளது. அறிவிக்க அழைத்த இயேசு அனுப்புகையிலே ஒரு சில நெறிமுறைகளை அவர்களுக்கு கொடுக்கிறார். அந்நெறிமுறைகளின் உட்கருத்து இதுதான்: எந்நிலையிலும் சீடர்கள் ஆண்டவரை பற்றி கொண்டிருக்க வேண்டும். நற்செய்தி பணி இறைவனை மையமாக கொண்டது. அவர்தான் நற்செய்தி. நற்செய்தியாகிய அவரை அறிவிக்க ஒரு சிலரை தன்னுடைய கருவியாக இறைவன் தேர்ந்து கொள்கிறார். மனிதர்களின் தகுதியை முன்னிட்டு அவர் அழைப்பதில்லை. தகுதியின்மைதான் இயேசுவின் சீடனாக தேவையான ஒரே தகுதி. ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தைந்து இருபத்தி ஏழு எமக்கு கற்றுத்தருகிறது. எனவே அவர்கள் தங்களை நம்பியிருக்காமல் தங்களை அழைத்து அனுப்புகிறவரை மட்டுமே நம்பியிருக்க வேண்டும். வெற்றி தோல்விகளை பற்றி கவலைப்படாது பணிபுரிய வேண்டும். மனித கருவிகள் நடலாம், நீர் பாய்ச்சலாம், ஆனால் விளையச் செய்பவர் ஆண்டவரே. அவர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செல்வதும் சொல்வதும் அவருடைய திட்டத்திற்கேற்ப தங்களை விட்டுக் கொடுப்பதும் தான். அவர் அனுப்பிய இடங்களுக்கு செல்ல வேண்டும், அவர் கட்டளையிட்டதை சொல்ல வேண்டும், அவருடைய திருவுளத்திற்கு ஏற்ப வாழ வேண்டும் என்று இறைவன் எங்களிடம் இதையே எதிர்பார்க்கிறார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, ஜேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, எனக்கு உதவி அளித்தருளும். என் ஆண்டவரே, என் கடவுளே, உம் பேரன்பின் பொருட்டென்னை மீட்டருளும். இதுவும் ஆற்றலன்றோ, இதுவும் செயலன்றோ என்றே அவர்கள் உணர்ந்திடட்டும். ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.